இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி இருபது நாளையும் கடந்து போய்கொண்டே இருக்குது. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் காசாவில இப்ப முப்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு பேரையும் கடந்து மரணித்தவங்களுடைய எண்ணிக்கையானது போய் கொண்டிருக்கு. எண்பதுனாயிரத்துக்கு மேல வந்து படுகாயம் அடைந்து அங்க மக்கள் வந்து சிரமப்பட்டு கொண்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்டமைப்புமே பார்த்தா காசா அழிக்கப்பட்டிருக்கு. அங்க வீடுகள் இல்ல, ஹாஸ்பிட்டல்கள் இல்ல, முகாம்கள் இல்ல, சாப்பிட்றதுக்கு உணவு இல்ல. அவ்வளோ கஷ்டத்தை வந்து அந்த மக்கள் பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அங்க முக்கியமாக வந்து போராளிகள் வந்து போராடி கொண்டு இருக்கிறவங்களாம் மொத்தமா சேர்த்துனாவே நாற்பதுல இருந்து அறுபதுனாயிரத்துக்குள்ளதான் வருவாங்க அப்படிங்கக்கூடிய எண்ணிக்கை தான் இருக்கு. துல்லியமான எண்ணிக்கை கூட வெளியே தெரியல. ஆனா அது கூட பார்த்தா ஒரு லட்சம் வராது, அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. ஆனா மறுபக்கம் பார்த்தா பெரிய ஒரு படையவே கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் இருந்துட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக வந்து பார்த்தா இருநூத்தி இருபது நாளாக தொடர்ந்து வந்து இவங்களை எவ்வளோலாம் வந்து சித்திரவதைப்படுத்த முடியுமோ அத்தனை தாக்குதலையும் பண்ணி அத்தனை மக்களையும் வந்து கொடுமைப்படுத்திட்டு இருந்தாலும் சரி, இதுவரையும் ஒரு விஷயத்தை கூட அவர்களால அவர்கள் வைத்த இலக்கிலிருந்து சம்பாதித்து கொள்ளவே முடியல. அவங்க சொன்னாங்க, பிணை கைதிகளை நாங்க மீட்கிறதுக்காகத்தான் உள்ள வரோம், இரண்டாவது ஹமாஸை அழிக்கிறதுக்காக வரோம்னாங்க. அந்த இரண்டுமே வந்து நடக்கவே இல்லை. மூன்றாவதா காசாவையே கைப்பற்றுவோம்னு தான் அவங்க வந்து மறைமுகமாக சொல்லி கொண்டு இருந்தாங்க. எதுவுமே இதுவரையும் நடக்கல. இதுல வேற ஏழு லட்சம் பேத்துக்கு மேல ரிசர்வ் படைகளே அவங்கள்ட்ட இருக்காங்க. அவ்வளோ பெரிய ஆர்மி அவங்கள்ட்ட இருக்குது. அது இல்லாம நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜியும் இருக்கு. அயன்டோம் சிஸ்டம் இருக்குது, மெர்கோவா டேங்குகள் இருக்குது. இவங்க செய்யக்கூடியது எல்லாமே ட்ரோன் அட்டாக்கா இருக்குது, விமானங்கள்லாம் பயன்படுத்துறாங்க. இது எதுவுமே வந்து காசால இல்லவே இல்லை. இருந்தாலும் அவர்கள் இத்தனை நாள் தாக்கு பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமாக இருக்கு. இன்னைக்கு நம்ம ஏன் இதை வந்து நம்ம சொல்றோம்னா, இன்னைக்கு நியூயார்க் பத்திரிகையில வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை நாள் இருநூத்தி இருபது நாள் வந்து இவங்க தாக்கியும் கூட அங்க காசாவிலேயே அங்க பங்கருக்குள்ளேயே இருக்கிறாங்களே எஹியா சின்வார் அவர்கள், அவர்களுக்கு இன்னும் ஒண்ணும் ஆகல, அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதே இஸ்ரேல் தோல்வி அடைந்ததுக்கான சமம். இவங்கள்ட்ட இவ்வளோ பெரிய மொசாட் இருந்தும், இவ்வளோ பெரிய இராணுவம் இருந்தும், தரைவழி தாக்குதலுக்கு போயும் வான்வழி தாக்குதல் செய்தும் பொதுமக்களை அழித்தும் என்னெல்லாம் பண்ணாங்களோ இருநூத்தி இருபது நாளா அது எல்லாமே வேஸ்ட்டு. அவங்களுடைய போர் அப்படிங்கிறது தோத்துருச்சு அப்படிங்கிறதுக்கு எஹியா சின்வார் அவர்கள் உயிரோட இருப்பதே வந்து ஒரு சான்றாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேற யாருமே சொல்ல, யார் சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க. நியூயார்க் டைம்ஸ்ல இருந்தே சொல்றாங்க. இன்னுமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசிக் கொள்ளக்கூடியவர்கள் அந்த மாதிரியான விஷயங்களை போய் பாருங்க. அமெரிக்காவுடைய பத்திரிகை அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து பார்த்தா அல் ஜசீரா கிடையாது. அல் ஜசீரானா என்ன சொல்லிடலாம், அது வந்து கத்தார்ல இருந்து இயங்குது, ஹமாஸுக்கு ஆதரவாக இயங்குதுன்னு சொல்லிடலாம். அதெல்லாம் கிடையாது. அல் அரபியாவோ அல் ஜசீராவோ வேற எந்த அரபு பத்திரிகைகளும் கிடையாது. இஸ்ரேலை முற்றிலுமாக ஆதரித்து ஒரு செல்ல பிராணி போல வளர்த்தி வரக்கூடிய அந்த அமெரிக்கா, அமெரிக்காவுடைய ஊடகத்திலிருந்தே வந்திருக்கக்கூடிய செய்தி இதுதான். இஸ்ரேல் இந்த போர்ல தோத்துருச்சு, யஹ்யா சின்வார் அவர்கள் உயிரோட இருப்பதே ஒரு சான்றாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஏன் யஹ்யா சின்வார் அவர்களை வைத்து இந்த போரை வந்து கணக்கிடுறாங்கன்னு பார்த்தா, அவர் தான் இந்த போருக்கே மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய அத்தனை குழுக்களுக்குமே அவர் ஒரு தலைவராக இருக்காரு. அவருடைய கட்டளைக்கு இணங்க, அவங்களுடைய பிளானுக்கெல்லாம் இணங்க தான் வந்து இந்த போர் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் வந்து என்ன பண்ணாங்க, யஹ்யா சின்வார் அவர்களை கொன்று விடணும்னு சொல்லி நிறைய முயற்சி செஞ்சாங்க. நாம இந்த போர் ஆரம்பிச்சது வந்து பார்த்தா ஒரு நாலு இல்ல அஞ்சு தடவையாவது வந்து யஹ்யா சின்வார் அவர்களை நாங்க கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு பொய்யாகவே வதந்தி கிளப்பி விட்டுரும் இஸ்ரேல் ராணுவம். அதுவும் முக்கியமா இஸ்ரேல் ஊடகத்துலதான் ஒரு காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து அப்பதான் வந்து கொஞ்சம் அமைதியாவாங்க, போர் வந்து சாதகமா ஆயிரும், இனி பிணை கைதிகள் வந்துருவாங்க அப்படின்னு தோணுட்டுங்கிறதுக்காகவே இந்த வேலையை பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நாங்க வந்து அவருடைய வீட்டை கண்டுபிடிச்சிருக்கோம், பங்கரை கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த சிசிடிவி கேமரால இருக்கக்கூடிய ஃபூட்டேஜை பாருங்க, அவரும் அவங்க குடும்பத்தினரும் வெளியே போகக்கூடிய காட்சி, அதெல்லாம் உண்மைதான், வெளியே போகக்கூடிய காட்சி. இவங்க எங்க கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தா இதுவரையும் கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா, யஹ்யா சின்வார் அவர்களை இவங்க ஒதுக்கி வச்சுட்டாங்க ஹமாஸ்ல, அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து இப்ப கருத்து வேறுபாடுன்னுலாம் சொன்னாங்க. அந்த மாதிரில எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது அவர்கள் வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க, நாங்க எல்லாருமே காலில் பேசிட்டு தான் இருக்கிறோம், நாங்க பேசிட்டு தான் பேச்சுவார்த்தைக்கே வரோம், பேச்சுவார்த்தையுடைய முடிவும் வந்து அவர்களுடைய கையில தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிச்சிருப்பாங்க. இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸே வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது மறுக்க முடியாத அளவுக்கு இஸ்ரேலுக்கு உண்மையாக இருந்து கொண்டிருக்கு. இன்னும் அவங்க கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, யஹ்யா சின்வார் அவர்கள் மட்டும் கிடையாது, முகமது தைஃப் போன்றவர்கள்னு சொல்லி முக்கியமான எந்த தலைவர்களையுமே இஸ்ரேல் வந்து இன்னும் வந்து தாக்குதல் செய்யக்கூட முடியாத அளவுக்கு இருந்துட்டு இருக்காங்க. அது மீறி வந்து யாருக்கெல்லாம் தாக்குதல் செய்தார்களோ அவங்களாம் பகிரங்கமாக இருந்தவங்கள தான் இவங்க தாக்குதல் பண்ணியிருக்காங்கிறாங்க. முக்கியமா இந்த லெபனான்ல எல்லாம் பார்த்தா இறந்துருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்தா பகிரங்கமாக அவங்க இருந்துட்டு இருந்தாங்க, அவங்கள போய் இவங்க வந்து தாக்கிட்டு வந்திருக்காங்களோ தவிர மற்றபடி வந்து இவங்க தேடி கண்டுபிடிச்சு யாரையுமே கொல்லல அப்படின்னு சொல்லிட்டு நியூயார்க் டைம்ஸ்ல சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, அவங்க இதுவரையும் அவங்களுடைய பிணை கைதிகளை விடுவித்து கொள்ளாமல் இருப்பதே ஐடிஎஃப் உடைய பலவீனத்தை காட்டுது, அது எந்த அளவுக்கு வந்து மந்தமா இருக்குது, ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்லைங்கிறத வந்து காமிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஆய்வு கட்டுரையை நீங்க வந்து நியூயார்க் டைம்ஸ்ல போய் பார்க்கலாம். அடுத்து ரஃபாக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது, ரஃபால நாங்க தாக்குதலை விரிவுபடுத்தியிருக்கோம்னு தான் நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா தெரியும். ஏன்னா ஒரு மூணு நாலு நாள் ஆயிடுச்சு நாங்க விரிவுபடுத்தியிருக்கோம், இன்னும் வந்து அதிகமாக தாக்குதல் செய்ய சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கோம். ஆனா அவங்களால ஈஸ்ட் ரஃபாலேயே கூட இன்னுமே வந்து முன்னேறி போக முடியல. நம்ம மூணு நாளாக பார்த்துட்டு இருக்கோம், அவர்கள் வந்து கொத்து கொத்தாக இறந்து கொண்டிருக்காங்க. படுபயங்கரமான தாக்குதல்கள், இதுவரையும் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு வாரம் ஃபுல்லா நடக்கக்கூடிய தாக்குதல் எல்லாம் இப்போ ஒரு நாள்ல நடந்துட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு பேர், முந்நூறுல இருந்து ஐநூறு பேருன்னு சொல்லிட்டு எண்ணிக்கை வந்து அவ்வளவு பெருசா கடந்த ரெண்டு மூணு நாளா பாக்குறோம். இன்னைக்கும் அதே மாதிரிதான் வந்து எண்ணிக்கை வந்திருக்குது. வாகனங்கள் வந்து பலதும் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதனால என்ன பண்ண முடியல, அவங்களால முன்னேறி போக முடியாம ரஃபாக்குள்ள வந்து விரிவாக்கப்பட்டாலும் முன்னேறாமல் இருந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்திகள் தான் இதுவரையும் அல் ஜசீரா வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான செய்தின்னு பார்த்தா, இஸ்ரேலுடைய ஆர்எக்ஸ் பத்திரிகையில இன்னைக்கு என்ன தகவல் கொடுத்திருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய அதிகாரிகள் ஒரு பத்து நபர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா தற்கொலை பண்ணிருக்காங்க மன உளைச்சலின் காரணமாக.
ஏன்னா வந்து இந்த போர் அக்டோபர் ஏழு தொடங்கினதுல இருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவர்களுக்கு மன அழுத்தத்தை தந்து அவர்களுக்கு பைத்தியம் முத்தி போய் அவங்க தூக்குல தொங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. தூக்குல தொங்கியிருக்காங்கிறது ஒரு உண்மையான விஷயம்தான். ஆனா நம்ம போர் ஆரம்பிச்சப்பயே பாத்தீங்கன்னா நிறைய தகவல்களை ஆர்எச் கொடுத்திருந்தாங்க. அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா முந்நூறு பேர் ஒட்டுக்கா இறந்திருக்காங்க, இருநூறு பேர் வந்து மாத்தி மாத்தி சுட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டுலாம் வந்து பெரிய எண்ணிக்கையை கொடுத்துட்டு இருந்த இவங்க இன்னைக்கு பத்து பேருன்னு சொல்றாங்க. பத்து பேருங்கிறது ஆரம்பத்துல இருந்து கிடையாது, இரண்டாயிரம் நபர்களாவது வந்து ரொம்பவே சிவியரான மனநோயில பாதிக்கப்பட்டிருக்காங்க, தூக்குல தொங்கியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து ஆய்வாளர்கள் சொல்லி கொண்டு இருக்காங்க. அதுலயும் வந்து இவங்களே வந்து ஒரு புகைப்படம்லாம் போட்டிருந்தாங்க. ராணுவத்தை வந்து கை கால்லாம் கட்டி போட்டுதான் வந்து ஆஸ்பத்திரியில வச்சிருக்கோம் அப்படின்லாம் காமிச்சிருந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க அந்த அளவுக்கு கையும் காலும் கட்டி போடுறாங்கன்னாவே அவங்க எந்த அளவுக்கு பைத்தியம் ஒத்தி போயிருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரிதான் வந்து அங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்கிறாங்க. ஆனா அங்க தொடர்ந்து தற்கொலையானதும் நடந்து கொண்டே இருக்கு இஸ்ரேல் ராணுவத்துல. இதே மறுபக்கம் பார்த்தா இவ்வளவு பிரச்சனை நடக்குது, காசால பொதுமக்கள் யாராவது தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? போராளிகள் யாராவது தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போமா? அப்படிலாம் ஒரு விஷயம் வந்துட்டு அதை இஸ்ரேல் வந்து ஊதி பெருசாக்கி இருப்பாங்க நேரம். அப்படி பேசுற கூட ஒரு விஷயம் இல்லைங்கிற அளவுக்கு தான் அங்க இருக்கக்கூடிய நிலவரம். அவர்கள் எல்லாமே வந்து நம்ம செத்து கூட மடியலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சஹீதுடைய அந்தஸ்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா வந்து தற்கொலைக்கெல்லாம் யாருமே அங்க தயாரா இல்லை. அத்தனை சொத்தையும் அவங்க கண்ணு முன்னாடியே அழிக்கிறாங்க. குடும்பத்துல ஒருத்தவங்களாவது எல்லா வீட்லயும் இறந்திருக்காங்க. ஆனாலும் யாருக்குமே மனநோய் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியாது. பயந்துருக்காங்க, தூக்கம் வர மாட்டேங்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. தொடர்ந்து தாக்கப்படுறதுனால வந்து அவர்கள் வலியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இறந்து போறாங்க, எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பைத்தியம் பிடிச்சிருக்கு, மனநோயில பாதிக்கப்பட்டு ரொம்ப சிவியரான கண்டிஷன்ல வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, தூக்கு போட்டு தொங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை நம்ம எங்கேயுமே காசால கேட்டிருக்க முடியாது. அதுதான் இவர்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அத்தனைக்கு இவர்கள் பொதுமக்கள், அங்க இருக்கக்கூடிய இராணுவமே பார்த்தா இஸ்ரேல்ல எவ்வளவு பலவீனமா இருக்குன்னா எந்த அளவுக்கு அழுத்தத்தை ஹமாஸ் அங்க போர்க்களத்துல கொடுத்துருப்பாங்கன்னு பார்க்கணும். அவங்க எதிர்பாராத, அவங்க பயிற்சி எடுத்ததெல்லாம் மறந்து போகிற அளவுக்கான தாக்குதல்கள் அங்க நடந்து கொண்டிருக்கு. அடுத்து இன்னைக்கு நிறைய தாக்குதல் சம்பவங்கள் வந்திருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தா இஸ்ரேலுடைய இராணுவம் நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளை நோக்கி ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இன்னும் வந்து அல்கசாம் படை சொல்றாங்க, மசாயா பகுதியில இருந்த ஒரு கட்டிடத்துல ஒரு படையே போய் வந்து அங்க இருந்தாங்க. அந்த ஒரு கட்டிடத்தை பிடிச்சு அதுல ஒரு படை தங்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு படையை மொத்தமாக கட்டிடத்தோடு நாங்க வந்து தாக்குதல் செய்து சரிச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஒரு படை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாவே பத்து கம்மியா இருக்க மாட்டாங்க. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், பத்து நபர்களுக்கு மேல ஒரு இடத்துலயே இறந்திருக்காங்க. அதே போல ரஃபா பகுதிக்குள்ள வந்து உள்ள நுழைய வந்த இராணுவத்தை வந்து நாங்க தாக்கியதில் நாலு போர் வாகனங்கள் அதுக்குள்ள இந்த ஆட்களோடு நாங்க தாக்கி தீ பிடிச்சு எரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து மிக முக்கியமாக ஜாகி டவுன் பகுதி, இதை பத்தி நம்ம நேத்தே சொன்னோம். தொடர்ந்து மூன்று நாட்களாக இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா அதுதான் ஒரு முக்கியமான சாலையாக இருக்குது. அந்த சாலை வழியாக பூந்தா நிறைய இடத்துக்குள்ள போயிட முடியும். அதனால அதுக்கு முன்னேறதுக்காக இஸ்ரேல் ராணுவம் முயற்சி பண்ணி கொண்டிருக்கு. அந்த ஜாகி டவுன் பகுதியில அல் கசாம் படை, அல் குதூஸ் படை இரண்டு பேருமே இணைந்து தாக்குதல் நடத்துறாங்க. அதுல வந்து ஏவுகணை தாக்குதலாகவே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்காங்க. தூரத்துல இருந்து அவங்க தாக்குதல் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து ஏவுகணை தாக்குதல் பண்றதுனால அங்க முன்னேற முடியாம இஸ்ரேல் ராணுவம் தடுக்கப்பட்டிருக்காங்க.
அதுலயும் வந்து பத்து வெஹிக்கிள்ஸ் மொத்தமா வந்து போட்டு தள்ளி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பத்து வெஹிக்கிள்ஸ்ங்கிறது அது வந்து மெர்கவா டேங்கா தான் இருக்கும்னு கிடையாது. அதுல ட்ரூப்ஸ் வாகனங்கள், உள்ள நுழைய வரவங்க புல்டோசரு, ட்ரூப்ஸ் வாகனங்கள், மெர்கவா டேங்க்னு சொல்லிட்டு என்னென்னலாம் இருக்குதோ ஜீப்னு சொல்லிட்டு அவங்க எதுல எல்லாம் வருவாங்களோ அதை அனைத்தையுமே உள்ள கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு இடத்துக்குள்ள பூந்ததுக்கு அப்புறம் ஒரு பில்டிங் எல்லாம் புடிச்சிட்டு அவங்களுடைய படையை வந்து அமைத்துக் கொள்வாங்க. அதுக்கு விடாம தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல காசால மட்டும் நடக்கல, நார்த் காசா, சென்ட்ரல் காசாலையுமே தாக்குதல் நடந்து கொண்டிருக்கு. அங்கேயும் மோட்டார் குண்டுகள் மூலமாக அதிகமான மெர்கவாக்களையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்கி கொண்டிருக்கிறாங்க. இறுதியாக வந்து டி நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய புல்டோசர் வகையை வந்து சேர்ந்த ஒன்றை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மூன்றை ஒரே இடத்துல அழிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா இவங்க அந்த புல்டோசர் எடுத்துட்டு போய் வீட்டெல்லாம் அழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அங்க இவங்களுக்கு வான் தாக்குதல் பண்ணது பத்த மாட்டேங்குது. இடிஞ்சிருக்க கட்டிடத்தை போய் என்ன பண்றாங்க, புல்டோசர் வச்சு மீதம் இருக்கக்கூடியது இடிச்சு விட்டோம்னா அவங்க திருப்பி அதை கட்டக்கூடாது, கஷ்டப்படணுங்கிறதுக்காக அந்த வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமாக தாக்குதல் குறித்து வந்த செய்தி என்னன்னா, இன்னைக்கு முதல் தடவை இஸ்ரேல் ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. எங்களுடைய படையிலிருந்து அறுபத்தி ஒன்பது பேர் ரஃபாக்குள்ள போனவங்க படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அறுபத்தி ஒன்பதுங்கிறது சின்ன எண்ணிக்கை கிடையாது. இந்த போர்ல இத்தனை நாள்ல ஒரு தடவை கூட அறுபத்தி ஒன்பது பேர் வந்து படுகாயம்னு சொல்லவே கிடையாது. பத்து பேர் இறந்திருக்காங்கன்னு நம்ம சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒருத்தவங்களுக்கு காயம் அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருபது இருபத்தஞ்சு பேர் இறந்தாதான் ஏதோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர்த்துக்கு காயமடைந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமையில இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது பேர்த்துக்கு வந்து படுகாயம்னு அவங்களே சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு எண்ணிக்கை போயிருக்கணும்னு பாத்துக்கணும். அங்க போர்களை வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த ஆய்வுக்குழு இருக்காங்க, அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து எண்ணிக்கையை விட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா முந்நூறு தொடக்கம் ஐநூறு வரையும் வந்து இஸ்ரேலுடைய ராணுவம் இறந்திருக்கலாம், இல்ல படுகாயமடைந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அவங்க இறந்திருக்காங்களா படுகாயமடைந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர்ல வந்து இஸ்ரேல் தூக்கிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அடிபட்டவங்க வந்து பொழைக்கிறத பொறுத்து தான் நமக்கு தெரியும். ஆனா முந்நூறுல இருந்து ஐநூறு வரையும் கண்டிப்பா வந்து என்ன சொல்றாங்க, படுகாயமும் மரணமும் இருந்திருக்கும்னு சொல்றாங்க. நம்ம நேற்றைய தினமே பார்த்தோம், இருநூத்தி ஐம்பது பேர் வந்து மரணம் அடைந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு. அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய எண்ணிக்கையில இன்னைக்கும் நடந்திருக்கு. அதை மறைக்கிறதுக்கு தான் இவங்க அறுபத்தி ஒன்பது பேருன்னு சொல்றாங்க. இந்த அறுபத்தி ஒன்பது பேர்த்த இன்னைக்குதான் முதல் தடவை சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரே நாள்ல அவங்க இழப்பை சந்திச்சிருப்பாங்கன்னு நம்ம பாத்துக்கணும். அத்தனைக்கும் இவங்க எல்லாமே நல்ல வெல் ட்ரைன்டான ரிசர்வ்டுல இருக்கக்கூடிய ஆர்மிஸ் தான். சொல்ல போனா மற்ற மற்ற நாடுகளுக்கே இவங்க தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் ராணுவமே இவ்வளவு படு பயங்கரமா மோசமா இருந்துட்டு இருக்காங்களே அப்படிங்கக்கூடிய அளவுக்கு பேச்சுகள் வந்திருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க வீக்கா இருக்காங்க அப்படிங்கறது காட்டுறதை விட ஹமாஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படிங்கிறதை காட்டுறாங்க. அவங்க வந்து வெல் ட்ரைன்டா இருக்கக்கூடிய ஆர்மியே வந்து சாச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவு கடுமையாக பத்து ஆண்டுகளாக வந்து அவர்கள் பயிற்சியை மேற்கொண்டுதான் இந்த களத்துல இறங்கியிருக்காங்க.